பழுத்து பழம் ரெடியாக இருக்குதுங்க ட்ராகன் ஃப்ரூட்டு. நம்ம பறிச்சிட்டோம்னா உருண்டு உருண்டு அழுவான். அதனால் வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன். நிறைய பூக்கள் வச்சிருக்குது. ஒரு சில பிஞ்சுகள் மட்டும் மஞ்சள் கலராக மாறி உதிர்ந்துருது, உரம்பத்துலேன்னு நினைக்கிறேன். அன்னாசி பாருங்க எவ்வளோ அழகாக ரெட்டிஷாக வளர்ந்து நிற்கிதுன்ட்டு. க்ரீனாக தாங்க இருந்தது, இப்போ தான் கொஞ்ச நாளாக ரெட்டிஷாக மாறிடுச்சு. நல்லா வளர்ந்துருக்கு. சாணி மக்கு உரம் தான் இதுக்கெல்லாம் காரணம். இங்கே பாருங்க எவ்வளோ லென்த்தாக பூ பூத்துருக்குதுன்னு. மிளகு 4 தொட்டியில் வச்சா பத்தாது வீட்டுக்கு தேவையான மிளகு. மொட்டை மாடியிலேயே மிளகு அறுவடை பண்ணிடலாங்க. 4 4 கவர் வைங்க போதும். கொடி லெமனு, இந்த கருவேப்பிலை ஒரு பெரிய வாட்டர் கேனில் வச்சாவே வீட்டுக்கு தேவையானதெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். செங்காம்பு தழை விதைக்காகவே பூக்களை பூக்க விட்டுருக்குறேங்க. விதைகள் எடுத்துட்டு அப்புறம் இலையை உடைக்கணும். புது நாற்றுக்களை உருவாகணுங்கிறதுக்காகவே வச்சுருக்கிறேன். இவங்கெல்லாம் தான் டெய்லி நம்ம வந்து மொட்டை மாடியில் எனர்ஜியை வேலை செய்யறதுக்கு காரணம். பார்க்காம இருக்கவே முடியாதுங்க இந்த அழகிகளை. இயற்கைக்கு நன்றி.